ஐயா, இந்த நீட் தேர்வு சம்பந்தமா தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து நிறைய முறைகேடு நடந்துட்டு இருக்குது. முறைகேடு நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசு உட்பட பெரும்பான்மையான மாநிலங்கள் நீட் தேர்வு வேணாங்கிறாங்க. நீட் தேர்வு ஏன் வேணாம், எதுக்காக வந்து ஏழை மாணவர்கள் வந்து பாதிக்கும் கருத்து சொல்லுங்க.
நீட் தேர்வுங்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள அது வரல. அதற்கு பிறகு படிப்படியாக இன்றைக்கு ஆதிக்க சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் ஒன்றிய அரசு அதிகாரிகளும் சேர்ந்து அப்படிப்பட்ட ஒரு தேர்வை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தேர்வு அப்படி என்பது ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பல லட்சங்கள் கொடுத்து அவர்களால் அதற்கான பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து படிக்க முடியவில்லை. அப்படியான ஒரு சூழல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை தேர்வு எழுதினால் மட்டும் போதாது, தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அந்த தேர்வை எழுத வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அப்படித்தான் அதில் வந்து சிலர் வெற்றி பெறுகிறார்கள். இரண்டாவது, இந்த இவர்கள் படிக்கிற அந்த பாடத்திட்டம் என்பது வேறு, அந்த தேர்வு முறையில் இருக்கிற பாடத்திட்டம் என்பது மத்திய அரசினுடைய பாடத்திட்டம். எனவே இதில் வந்து மிகப்பெரிய பாதிப்பை இங்கே இருக்கிற அரசு பள்ளிகளில் படித்து வெளிவருகிற மாணவர்கள் சந்திக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்று பார்த்தால், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவக் கல்லூரியிலே வந்து மருத்துவராக கூடாது என்கிற ஒரு அடிப்படை ஒரு புள்ளி இந்த தேர்வில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி காலகட்டங்களிலே மருத்துவராக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரிய வேண்டும் என்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருந்தது. அதை நீதி கட்சி தான் ஒழித்தது. சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவ கல்லூரிக்கும் என்ன தொடர்பு? ஒரு தொடர்பும் கிடையாது. ஆக அப்பொழுதே அவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள், சமஸ்கிருதம் யாருக்கு தெரியும்? பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அவர்கள் மட்டும்தான் அந்த மருத்துவர்கள் ஆக வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடு அந்த வடமொழி தெரிந்திருப்பவர்கள் மட்டும்தான் அதில் வர முடியும் என்கிற ஒரு திட்டத்தை நீதி கட்சியினுடைய தலைவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு அதை தடை செய்தார்கள். அதேதான் இன்றைக்கும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக பெரிய அளவில் ஒரு பள்ளி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு பாட நூல் அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மேல் ப மேல்நிலை பள்ளியிலே படிக்கிறவர்கள், அந்த மேல்நிலை இரண்டாவது அந்த இதில் பாடத்திட்டத்தில் படிக்கிறவங்க அதிக மதிப்பெண் யார் பெறுகிறார்களோ அந்த வரிசைப்படி எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து மருத்துவர்களாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இத்தனை ஆண்டுகள் வந்தவர்களில் வந்ததனால் ஏதாவது சிக்கல் மக்களுக்கோ இல்லை அரசுக்கோ இல்லை வேறு வகையில் யாருக்கோ ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது அப்படி வந்தவர்களுக்கு ஏதாவது தகுதி குறைந்ததாக எங்கேயாவது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதா? அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாமல் திட்டமிட்டு இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். அதில் இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த திட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் இதை மாநில அரசனுடைய அதிகாரத்திலிருந்து மைய அந்த ஒன்றிய அரசனுடைய அந்த கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்துக்கு இந்த அதிகாரங்களை மடைமாற்றுவது இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆக மாநில அரசு இதில் கை வைக்க முடியாத ஒரு சூழலை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஏற்கனவே நாம் புதிய கல்விக் கொள்கையை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம். புதிய கல்விக் கொள்கையிலே இடஒதுக்கீடோ சமூக நீதி திட்டமோ எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இடஒதுக்கீடு கொள்கையை குழி தோண்டி புதற்ப புதிய புதைப்பதற்காகத்தான் இந்த புதிய கொள் கல்விக் கொள்கை வந்தது. அதே அடிப்படையில் இப்பொழுது இருக்கிற இந்த நீட் நுழைவுத் தேர்வு பல பேருடைய உயிரை வாங்கியிருக்கிறது. ஆக இந்த நீட் தேர்வு கூடாது என்று முதல் முதலில் தமிழக தமிழ்நாடு அரசு குரல் கொடுத்த போது அப்போது யாரும் இதை கவனிக்கவில்லை, பார்க்கவில்லை. இன்றைக்கு இன்றைய சூழலில் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டமும் எங்கும் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே இருக்கக்கூடிய அத்துணை அரசுகளும் இதை கவனித்து இது தேவையில்லை என்கிற முடிவுக்கு வருவதுடன் இன்றைக்கு அந்த தேர்வில் நடைபெறுகிற பல்வேறு ஊழல்கள் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அதில் வினாத்தாள் கசிவு என்கிற அந்த அதிலிருந்து தொடங்கி பல்வேறு விஷயங்கள் ஆள்மாறாட்டம் செய்வது உட்பட அந்த வினாத்தாள்கள் பல லட்சம் ரூபாய்க்கு விற்பது என்கிற அந்த விஷயங்களில் தொடங்கி இப்படி பல்வேறு இந்தியா முழுவதும் பல மாநிலங்களும் இன்றைக்கு நீட் தேர்வை எதிர்க்கிற ஒரு ஒரு மையப்புள்ளிக்கு வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டிலே இரண்டு முறை நீட் தேர்வை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற ஆளுநர் ஆர்எஸ்எஸ்ஐ மைய கொண்டு இயங்கக்கூடிய, மைய கருத்தாக கொண்டு இயங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சேர்ந்த அந்த ஆளுநர் இந்த நீட் தேர்வு குறித்த தீர்மானத்தை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் அதை நிறுத்தி வைத்திருக்கிறார். அந்த அதிகாரமே அவருக்கு கிடையாது. ஆனால் அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒன்றிய அரசிலே இருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே இருக்கிற ஆர்எஸ்எஸ்காரர்களும் எல்லோரும் சேர்ந்து இது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்ய வேண்டும், இவர்கள் வந்து மருத்துவர்களாகவோ மற்ற உயர்நிலை கல்விக்கு வரக்கூடாது என்கிற அந்த காரணத்தின் காரணமாக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நீட் தேர்வை கொண்டு வந்து இன்றைக்கு இந்த மக்களை படுகொலியில் தள்ளுவதற்கான அனைத்து வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இதை என்ன செய்கிறது என்று எல்லோரும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றமும் நீட் தேர்வுக்கு எதிராக எந்த விதமான தீர்ப்பும் முழுமையாக இன்றைக்கு வரைக்கும் வழங்கவில்லை. இனிமேலும் வழங்குமா என்று நமக்கு தெரியவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் யார் நீதிபதிகளாக அமர்ந்திருக்கிறார்கள் என்று நாடே அறியும். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்வி வாய்ப்பை கிடைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, அதை அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வருமா என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் தொடங்கிய இந்த போராட்டம் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி இருக்கிறது. எல்லோரும் பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். அனைத்து மாநிலங்களும் இதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நீட் தேர்வு ஒழியும் வரை நாமும் நம்முடைய போராட்டமும் எக்காலத்திலும் ஓயக்கூடாது. அதை ஒட்டி ஆதித்தமிழர் பேரவை கடந்த வாரத்தில் தமிழகம் எங்கும் ஒரு போராட்டத்தையும் நடத்தி முடித்திருக்கிறது. இப்படி இன்னும் பல்வேறு போராட்டங்களை அதற்காக தொடர்ந்து வரும். அதை யாரும் தடுக்க முடியாது. மக்களுடைய எழுச்சியை இந்த ஆளும் அரசோ, ஒன்றிய அரசு, ஆளும் ஒன்றிய அரசோ இல்லை அதிகார வர்க்கமோ இதை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ, இப்ப தமிழகம் இப்ப இப்ப கடந்த காலங்களில் பீகார் போன்ற அரசுகள் வந்து சாதிவாரி கணக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து அனுமதி கொடுக்கல. ஆனா அவங்க கணக்கெடுப்பு நடத்தி ஒரு பெரும்பான்மையான சா சா சமூகமா இருக்கிறவங்க சிறுபான்மையா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்தியா முழுவதும் இருக்கிற ஆஹ் எல்லா பெரும்பான்மையான மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து சொல்றாங்க. இது வந்து ஒன்றிய அரசு வந்து மோடி அரசு வந்து இது வந்து வேணாம்னு தடுக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசு வந்து சட்டத்திற்கு ஒரு தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும்?
அதாவதுங்க, ஆங்கிலேயர் ஆட்சியில் பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி கொண்டே இருந்தார்கள். தொடர்ந்து நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கூட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் முழுமையாக மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது முழுமையானதாக இல்லை. ஆக அதோடு நிற்கிறது. நியாயப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிஜேபி ஒன்றிய அரசு அப்படி எடுப்பதற்கான எந்த முயற்சியும் இதுவரைக்கும் எடுக்கலை. இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சட்டத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, அதில் சாதிவாரி கணக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, அதில் சமூக வாரியாக அவர்களுடைய பொருளாதார நிலை, அவர்களுடைய வாழ்நிலை, இதையெல்லாம் கணக்கெடுக்க வேண்டும் என்பதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஒரு ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னென்ன வேலைக்கு போகிறாங்க, அவங்க என்ன கார் வைத்திருக்கிறார்களா, ஸ்கூட்டர் வைத்திருக்கிறார்களா, சைக்கிள் வைத்திருக்கிறார்களா, ஆடு மாடு வைத்திருக்கிறார்களா, அவர்கள் வேற என்ன வைத்திருக்கிறார்கள், இதெல்லாம் எடுப்பது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஆக சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு ஏன் ஒன்றிய அரசு பயப்படுகிறது, தயங்குகிறது என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு எடுக்க வேண்டும் என்று இங்கிருக்கிற சில தலைவர்கள்லாம் கூட சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எடுப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த அது எடுப்பதற்கான அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் இருந்தாலும் கூட அது நாளைக்கு செல்லாது என்று வந்து விட்டால், எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு செல்லாது என்று உச்சநீதிமன்றம் ஒரே ஒரு வரியிலே ஒரு தீர்ப்பு கொடுத்து விட்டால் அத்துணை எடுக்கப்பட்ட அத்துணை முழு முயற்சிகளும் தோல்வி அடைவதோடு மிகப்பெரிய லாப நஷ்டம் ஏற்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை தெரிந்து கொண்டுதான் தமிழ்நாடு அரசு இதை ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். ஏற்கனவே பீகாரில் எடுக்கப்பட்ட அப்படிப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு செல்லாது என்கிற வகையிலே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறதாக நமக்கு செய்தி வருகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி தமிழ்நாடு அரசு அதை எடுக்கும்? அதனால்தான் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இதை ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை அவர்கள் மிக தெளிவாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். என்னன்னா, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு எடுக்க எடுக்க மறுக்கிறது என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கிற உண்மையான நிலவரம் தெரிஞ்சு, இங்கே இருக்கிற சிறுபான்மை மக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், இதெல்லாமே அதில் வந்துவிடும். அதே போல் ஆதிக்கம் செய்கிற வெறும் சிறு குழுக்களாக இருக்கிற ஜாதிகள் இந்த நாட்டில் அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் கூட வெளியே, இவ்வளவு குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற ஒரு சமுதாயம்தான் இந்த நாட்டையே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளிவந்துவிடும் என்று பயந்து கொண்டிருக்கிறார். ஆக அதுதான் உண்மை. அதனால்தான் அவர்கள் அதை எடுக்க மாட்டேன் என்கிற ஒரு தயக்கத்தை காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் உண்மையால் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பட்டியல் பழங்குடிய இன மக்கள், இவர்களை முன்னேற்றுவதற்கும் அவர்களை மேலும் அடுத்த கட்ட நகர்வுக்கான உதவிகள் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த கணக்கெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அந்த கணக்கெடுப்பு மிகச்சரியாகவும் எடுக்கப்பட வேண்டும். வெறுமனே எடுப்பது என்பது அல்ல. கடந்த காலங்களிலே எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பே பல இடங்களிலே பல்வேறு தவறுகளுடன் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நிலை ஏற்படாமல் உண்மையான சாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் எடுக்கப்பட வேண்டும். அது ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசுகிட்ட தான் அந்த அது செலவு செய்வதற்கான பணமும் அங்கே இருக்கிறது. ஆக அந்த வகையில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய அந்த தீர்மானம் மிகச் சரியான தீர்மானம். அது சமூக நீதியை மறுக்கின்ற ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு இன்றைக்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் நாம் அம்பலப்பட்டு விடுவோம். ஏன்னா எது எதுக்கு எந்தெந்த தொகை ஒதுக்குகிறார்கள் என்ற ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அப்போது இந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தா ஒன்றுமில்லாதவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, உண்மையிலே பாதிக்கப்படுகிறவர்களுக்கு எந்த நிதி உதவியும் இவர்கள் தரவில்லை என்பதெல்லாம் வெளியே வந்துவிடும். இப்போ அதனால் தான் அவர்கள் வந்து அச்சப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் இதை செய்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் நாம், நம்முடைய மக்கள் இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அப்படிப்பட்ட ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு மிக தெளிவாக, சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் மக்களுடைய பொருளாதார நிலை, அவங்களுடைய இன்னைக்கு இருக்கிற என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வருமானம் என்ன, அவர்கள் எப்படி போராடி கொண்டிருக்க, இதெல்லாமே தெரிய வரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசு எடுப்பதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து வலியுறுத்துவோம்.